நம்மில் பலருக்கும் காதல், உறவுகள் பற்றி ஏகப்பட்ட கனவுகள் இருக்கும். ஒருவரை காதலிக்கும் போது அல்லது ஒரு உறவில் இணையும் போது நமக்கு என்ன வேண்டும், நாம் எப்படி நடத்தப்பட வேண்டும் என்று எதிர்பார்ப்பது இயல்புதான். குறிப்பாக பெண்கள் தங்கள் மனதில் ஒரு இலட்சிய ஆண் எப்படி இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். இது வெறும் கற்பனை மட்டுமல்ல, ஒரு ஆரோக்கியமான மகிழ்ச்சியான உறவுக்கு அத்தியாவசியமான சில தேவைகளும் எதிர்பார்ப்புகளுமே இவை. ஆண் பெண் இருபாலரும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு இன்னும் ஆழமான அழகான உறவுகளை உருவாக்கிக் கொள்வதற்கு ஒரு வழிகாட்டியாகவே இதை அணுக வேண்டும். வாங்க, ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதல் மற்றும் மிக முக்கியமான விஷயம், பெண்கள் தங்கள் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது. ஒரு பெண் தன் உணர்வுகளை வெளிப்படுத்தும் போது, அது கோபமாக இருந்தாலும் சரி, சோகமாக இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அதை சாதாரணமாக புறந்தள்ளி விடாமல் அதை புரிந்து கொண்டு அதற்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். அட விடுப்பா, இதெல்லாம் ஒரு விஷயமா என்று அலட்சியப்படுத்துவது அவர்கள் மனதில் பெரிய வலியையும் தூரத்தையும் உருவாக்கும். அவர்கள் சொல்வதை காது கொடுத்துக் கேளுங்கள். அவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அடுத்து, சமமான மரியாதை. ஒரு உறவில் ஆண் பெண் இருவருக்கும் சரிசமமான மரியாதை இருக்க வேண்டும். ஒரு பெண்ணின் கருத்துக்களுக்கும் முடிவுகளுக்கும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கும் மதிப்பு கொடுக்கப்பட வேண்டும். அவள் எந்த துறையில் இருந்தாலும் அவள் ஒரு தனிப்பட்ட ஆளுமை என்பதை அங்கீகரித்து அவளை மதிக்க வேண்டும். இது ஒரு உறவின் அஸ்திவாரம். மூன்றாவது, பாதுகாப்பு உணர்வு. இது உடல் ரீதியான பாதுகாப்பு மட்டுமல்ல. ஒரு பெண் தன் துணையுடன் இருக்கும்போது மனரீதியாகவும் உணர்வு பூர்வமாகவும் பாதுகாப்பாக உணர வேண்டும். தன் துணை தன்னை எதற்காகவும் விட்டுக் கொடுக்க மாட்டான், தனக்கு எப்போதுமே ஆதரவாக இருப்பான் என்ற நம்பிக்கை அவர்களுக்குள் இருக்க வேண்டும். இந்த பாதுகாப்பு உணர்வுதான் ஒரு உறவை பலப்படுத்தும். நான்காவது, கவனிப்பு மற்றும் அன்பு. பெண்களுக்கு எப்போதும் தங்களை நேசிக்கிறார்கள், தங்களுக்காக கவலைப்படுகிறார்கள் என்ற உணர்வு தேவை. சின்ன சின்ன விஷயங்களில் அக்கறை காட்டுவது, உடல் நலம் விசாரிப்பது, ஒரு சின்ன பரிசு அல்லது ஒரு அன்பான அரவணைப்பு, இவை அனைத்தும் ஒரு பெண்ணுக்குதான் நேசிக்கப்படுகிறோம் என்பதை உணர்த்தும். அன்பு என்பது வார்த்தைகளில் மட்டுமல்ல, செயல்களிலும் வெளிப்பட வேண்டும். ஐந்தாவது, நேர்மை மற்றும் உண்மைத்தன்மை. எந்த ஒரு உறவிற்கும் நேர்மைதான் அடிப்படை. ஒரு ஆண் தன் துணையிடம் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் இருக்க வேண்டும். பொய் சொல்வதோ விஷயங்களை மறைப்பதோ ஒருபோதும் உறவை பலப்படுத்தாது. நம்பிக்கை ஒருமுறை உடைந்தால் அதை மீண்டும் கட்டியெழுப்புவது மிகவும் கடினம்.
ஆறாவது, வெளிப்படையான தொடர்பு. இருவரும் மனம் விட்டு பேசும் சூழல் இருக்க வேண்டும். கஷ்டங்கள், சந்தோஷங்கள், பயங்கள், கனவுகள் என அனைத்தையும் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ள வேண்டும். மனதில் உள்ளதைச் சொல்லத் தயங்காத ஒரு உறவுதான் நீடித்திருக்கும். இது ஒரு முக்கியமான பாலம் போல இருவரையும் இணைக்கும். ஏழாவது, நகைச்சுவை உணர்வு. வாழ்க்கையில் சிரிக்கவும் சந்தோஷப்படவும் நகைச்சுவை உணர்வு மிகவும் அவசியம். ஒரு கடினமான சூழலில் கூட ஒரு சிறு புன்னகை அல்லது ஒரு நகைச்சுவையான வார்த்தை மனதை இலகுவாக்கும். ஒரு பெண்ணுக்கு தன்னை சிரிக்க வைக்கும் ஒரு ஆணை மிகவும் பிடிக்கும். எட்டாவது, புரிந்து கொள்ளுதல். ஒவ்வொருவருக்கும் சில தனிப்பட்ட குணங்கள், பழக்க வழக்கங்கள், சில பலவீனங்கள் இருக்கும். ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்வதுதான் அன்பின் அடையாளம். ஒரு பெண்ணை அப்படியே அவளுடைய நிறைகுறைகளுடன் ஏற்றுக்கொள்வது அவளுக்கு பெரிய ஆறுதலாக இருக்கும். ஒன்பதாவது, ஊக்கம் அளிப்பது. ஒரு பெண் தன் கனவுகளை துரத்தும் போது அல்லது வாழ்க்கையில் சவால்களை எதிர்கொள்ளும் போது அவளுக்கு துணை நின்று ஊக்கம் கொடுக்க வேண்டும். உன்னால் முடியும் என்று சொல்வதும் அவளின் சாதனைகளை கொண்டாடுவதும் ஒரு பெண்ணுக்கு பெரிய பலத்தை தரும். 10வது, தன்னம்பிக்கை. ஒரு ஆணுக்கு தன்னம்பிக்கை இருப்பது மிகவும் கவர்ச்சியானது. தன்னம்பிக்கை என்பது தலைக்கணம் அல்ல. தன்னை தானே மதித்து தனது திறமைகளை அறிந்து உறுதியுடன் செயல்படுவது. இது ஒரு பெண்ணுக்கு தன் துணையைப் பற்றிய பெருமையையும் நம்பிக்கையையும் கொடுக்கும். கடைசியாக 11வது, நிதானம் மற்றும் பொறுமை. சில சமயங்களில் உறவுகளில் கருத்து வேறுபாடுகள் வரலாம். அப்போது கோபப்படாமல் நிதானமாக பேசி பொறுமையுடன் நிலைமையை கையாளுவது ஒரு நல்ல துணைக்குரிய குணம். பொறுமைதான் பல பிரச்சனைகளை தீர்க்கும் திறவுகோல். நண்பர்களே, இந்த 11 விஷயங்களும் வெறும் எதிர்பார்ப்புகள் மட்டுமல்ல. இவை ஒரு ஆரோக்கியமான, நீண்டகால, மகிழ்ச்சியான உறவுக்கு அத்தியாவசியமான தூண்கள். ஒரு உறவு என்பது ஒரு வழிப்பாதை அல்ல. ஆண், பெண் இருவருமே ஒருவருக்கொருவர் இந்த விஷயங்களை கொடுத்து புரிந்து கொண்டு செயல்பட்டால் உறவுகள் இன்னும் அழகாகும், இன்னும் அர்த்தமுள்ளதாக மாறும். ஒரு ஆணாக நீங்கள் இந்த விஷயங்களை மனதில் கொண்டால் உங்கள் உறவு இன்னும் பலப்படும். அதேபோல ஒரு பெண்ணாக நீங்கள் இந்த விஷயங்களை உங்கள் துணையிடம் எதிர்பார்க்கலாம். ஆனால் அதே சமயம் நீங்களும் அவரிடம் இதே போன்ற அன்பையும் மரியாதையையும் புரிதலையும் கொடுக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க மற்றும் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பல பயனுள்ள தகவல்களுடன் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.